Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இருக்கிற விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய போகிறது? கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக வேதாரண்யம் மாவட்ட வேதாரண்யத்தில் தலா பதினெட்டு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் முழுவதும் கிழக்கு திசை காற்றின் காரணமாக அதிகப்படியான மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த நான்கு தினங்களாக தொடர்ந்து அதிகப்படியான மழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பதிவாகி கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக மாஞ்சோலை சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து ஒரு நான்கு பகுதிகளில் தினசரி பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து அளவெடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே நாளில் நாற்பது சென்டிமீட்டர் திருநெல்வேலி மாஞ்சோலை பகுதியில் மட்டும். ஒரே நாள்னா அந்த மாஞ்சோலையில் மட்டும் பதிவாகலை, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும் பத்து பத்து சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. கடந்த நான்கு தினங்களில் மட்டும் கிட்டத்தட்ட பதினா நூற்றி அறுபது சென்டிமீட்டர் கிட்ட பதிவாயிருக்கிறது. மாஞ்சோலையில் மட்டும், மாஞ்சோலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்துடைய இயல்பு அலையில இயல்பு மழையில இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பை விட மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட கம்மியாக இருக்கு. ஆனால் இதுவே ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னாடி பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இயல்பை விட முப்பத்தைந்து சதவீதத்திற்கு குறைவாக இருந்தது. இன்னைக்கு மைனஸ் ஐந்து சதவீதம் தான் வந்திருக்கு. நம்ம சொன்னது கரெக்டாக நடந்திருக்கு. அப்படியே படிப்படியாக இறங்கி தென் மாவட்டம் இயல்பை விட சராசரியோட கூட வந்துடும். நிறைய இடங்கள்ல தென் மாவட்டங்களில் கடந்த மூன்று தினங்களாக பரவலாக மழை, மேலும் அடுத்த இரண்டு தினங்களுக்கும் பரவலாக மழை பெய்ய போகிறது. ஸோ இதெல்லாம் நடக்க போகிறது. உங்களுடைய மொபைலில் வால்யூம் பட்டன், அந்த சவுண்டு பட்டன் இருக்குல்ல, அதை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் சிட்டி பகுதி, எப்பயுமே டிராவல்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கிறனால நான் பேசுன்ற சவுண்டு உங்களுக்கு நான் தெளிவாக பேசுறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால நல்ல வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா கேட்கும். அதே மாதிரி ஹெட்செட் போட்டு கேளுங்க, தெளிவாக கேட்கும். ஸோ வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நாளைய தினம் பிற்பகலுக்கு மேல் சுமத்ரா அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகிறது. இந்த புதிய காற்று சுழற்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் நாம் எதிர்பார்க்கப்பட்டது போலவே இந்த ராஸ்பியன் வேவ் வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் தீவிரமடைந்த நிலையில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருபத்தி மூன்றாம் தேதியும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் இது தமிழ்நாட்டின் கடற்கரையை நோக்கி நகர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையோட திரிகோணமலை அருகாமையிலும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் இன்றைய கணிப்புகளின் அடிப்படையில் இசிஎம் டபிள்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை கரையை கடந்து தென் தமிழகம் வழியாக இது நகரும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது கரையை கடக்கும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதன் காரணமாக கண்டிப்பான முறையில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது எந்த அளவிற்கு தீவிரம் குறைவாக வந்தாலும் அந்த அளவிற்கு மழை கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் வெள்ளம் வரப்போகிறது, நிறைய இடங்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட போகிறது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தொடர்ந்து இந்த மாதிரியான அமைப்புகள் காணப்படுகிறது. ஒருவேளை புயலாக வரும் பட்சத்துல எந்த பகுதியை கரையை கடக்குதோ அங்க ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் கண்டிப்பா கொடுக்கும்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஐம்பது சென்டிமீட்டர்ன்றது புயல் எங்கே கரையை கடக்க போகிறது அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சிருக்கணும். ஐம்பது சென்டிமீட்டர்ன்றது புயல் எங்கே கரையை கடக்க போகிறதோ அங்கே ஐம்பது சென்டிமீட்டர் வரும். ஒருவேளை புயல் ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாக கரையை கடக்குதுன்ற பட்சத்தில் பறந்து விரிந்த அளவில் எல்லா இடங்களிலுமே தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக இது எங்கு கரையை கடக்க போகிறது, தாழ்வு மண்டலமாக வந்தாலும் தாழ்வு பகுதியாக வந்தாலும் இது எங்கு கரையை கடக்கிறதோ அங்கே அதிகப்படியான மழை கொடுக்க போகிறது. இந்த மழை வந்து எக்கச்சக்கமான மழை, சாதாரண மழை கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி இப்பெல்லாம் ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ மழை பெய்யுதே இவ்வளோ மழை பெய்யுதேன்னு கேட்குறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மழையே பெய்யல சார்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு மழை பெய்யுது சார், எப்போ நிற்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் விட அடுத்து வரக்கூடிய நாட்களை பெய்ய போகின்ற மழை மிகப்பெரிய மழையாக வரப்போகிறது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு மிக தீவிரமான மிக கனமழை, அதீத கனமழை நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம இது வரைக்கும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுலேருந்து முதல் தடவை, அதாவது ஒரு பாதிப்பு என்கின்ற சொல்லக்கூடிய அளவில் பேரிடர் குழுக்கள் வந்து பார்வையிடக்கூடிய வகையில மிக தீவிரமான ஒரு கனமழை, அதிதீவிர கனமழையாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே பெய்ய போகிறது. இந்த மழையை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து வகையான முன்னேற்பாடுகளையும் துரிதமாக மேற்கொள்ளணும். இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம் சரியான காலகட்டத்தில் முன்னெச்சரிக்கை தகவல்களை கொடுக்குமாறு அறிவுறுத்துகிறேன். மேலும் வந்து தமிழ்நாட்டில் பேரிடர் மேலாண்மைத்துறை, வருவாய்த்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஓவரால் எல்லா மக்கள் நல்வாழ்வுத்துறை, இப்படி பப்ளிக் டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே தயாராக இருக்கணும். அதுபோன்று இது இந்த நிகழ்வுக்கு பிறகும் இரண்டு நிகழ்வுகள் வலுவாக வருகிறது. மொத்தம் மூன்று புயல்கள் நம்மளுக்கு மொத்தம் அடுத்து வரக்கூடிய நான்கு வாரங்கள்ல, குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ள குறைந்தபட்சம் மூன்று நிகழ்வுகள் தொடர்ந்து வலுவாக வரப்போகிறது. ஒன்றும் சாதாரண நிகழ்வு கிடையாது. இந்த நிகழ்வு போன பிறகு அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்வு வந்த பிறகு அடுத்த நிகழ்வு, இந்த மூன்று நிகழ்வுகளுமே மிக கனமழை, அதீத கனமழை, மிக தீவிரமான கனமழை அப்படின்ற கொடுக்க போகிறது. இதுல மூன்று நிகழ்வுகளுமே புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தமிழ்நாடு வரலாற்றிலேயே அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று நிகழ்வுகள் புயலாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த FENGAL புயல் தான், இதுக்கப்புறம் புயல் இல்லைன்னு இல்லை, இதுக்கு பிறகும் தீவிரமான புயல்கள் வரப்போகிறது தமிழ்நாட்டை நோக்கி. இந்த வருஷம் சவாலான வருஷம் தமிழ்நாட்டுக்கு. நான் தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல சார், பருவமழை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பருவமழை முடிஞ்சிருச்சா, இருக்கா இல்லையா தெரியலையே சார், மழை பெய்யலன்னு சொன்னாங்க. நான் ஆக்சுவலி நான் என்ன சொல்லியிருந்தேன், அக்டோபர் இருபதுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் மழை இருக்கான்னு சொல்லியிருந்தேன். அந்த பத்து நாள் நவம்பர் ஒன்னுலேருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் மழை இல்லாமல் போயிடுச்சு. நான் எதிர்பார்த்தது அந்த பத்து நாள், ஆனா மழை இல்லாம போனது இந்த பத்து நாள். ஆனா மக்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆக இதுக்கு பிறகு பருவமழை வராது போல நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இதுக்கு மேலதான் பருவமழையே தீவிரமாக பெய்ய போகிறது அப்படின்றது யாருக்குமே புரியல. இன்னைக்கு நிலவரப்படி இந்த FENGAL சைக்ளோன் அதிகபட்சமாக நான் என்னோட கணிப்புப்படி புயலாக மாறும் பட்சத்தில் கல்பாக்கத்திலும், புயலாக இல்லாத பட்சத்தில் இது எங்கேயாவது ஒரு தாழ்வு மண்டலமாக இலங்கையிலேயோ டெல்டாவிலேயோ திருகோணமலையிலேயோ கரையை கடந்து செயலிழப்பதற்கான வாய்ப்புகள். அது செயலிழக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆட்டத்தை காட்டும், செயலிழந்த பிறகுதான் அதோடைய தீவிரத்தையே காட்டும். எப்படின்னாக்கா அதோடைய ஆன்டி கிளாக் வைஸ் விண்ட் வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வரும். இப்போ நார்மலாக கிழக்கு திசை காற்று வரும்போதே நேற்று எல்லாம் வேதாரண்யத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை, வெறும் கிழக்கு திசை காற்று மட்டுமே. நிகழ்வெல்லாம் வந்ததுன்னா ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல அசால்ட்டா போகும். அதனாலதான் நேத்தே நான் ஒரு கணிப்பு கொடுத்துட்டேன், சிஸ்டம் இந்த வாட்டி வருதுன்னா ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை கொடுக்கும். நான் எந்த நிகழ்வுகளுக்கும் இவ்வளவு பெரிய எச்சரிக்கை நான் கொடுத்ததே கிடையாது. ஆனா நேற்று தான் முதல் முறை நம்ம யூடியூப் சேனல் தான் தம்பை நிலை ஹெட்லைன்ல ஐம்பது சென்டிமீட்டர்ன்றதை நான் தெளிவா போட்டேன். கண்டிப்பாக உறுதியாக அடிச்சு சொல்றேன், ஐம்பது சென்டிமீட்டர் வந்துடும். இது நிகழ்வாக வரும் பட்சத்திலும் புயலாக வரும் பட்சத்திலும் உறுதியாக ஐம்பது சென்டிமீட்டர் குறிச்சு வச்சுக்கோங்க. பின்னாடி வேணா எழுதி வேணா போடுறேன் அடுத்த நாள்ல இருந்து. ஐம்பது சென்டிமீட்டர் இந்த நிகழ்வு நாள் உறுதி. ஆனா இதனால எங்க பாதிப்பு? ஐம்பது சென்டிமீட்டரா சாதாரண சென்டிமீட்டரா சொல்றீங்க சார், வெள்ளம் கண்டிப்பா வரும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க, கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க. இதுல மாற்றுக்கிறது எதுவும் கிடையாது. எங்கு வருகிறதோ எங்கு வந்தாலும், இது ஒரு நிகழ்வாக வந்தாலும் தாழ்வு மண்டலமாக வந்தாலும் புயலாக வந்தாலும் எப்படி வந்தாலும் மழை பாதிப்பு உறுதி. எந்த மாதிரி வந்தாலும் எங்கு எந்த திசையில இருந்து எந்த திசையை நோக்கி நகரும், தமிழ்நாட்டில் சென்னையில கரையை கடந்தாலும் ஐம்பது சென்டிமீட்டர் தான், திருவள்ளூர்ல கரை கடந்தாலும் ஐம்பது சென்டிமீட்டர் தான், நாகப்பட்டினத்துல கரை கடந்தா ஒட்டுமொத்த வட மாவட்டங்களுக்குமே கனமுதல் மிக கனமழை. இதுவே தென் தமிழகத்துல கரையை கடந்தா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தென் தமிழகம் முழுவதும் கனமழை தொடங்கி வட மாவட்டங்கள் முழுவதும் திருவள்ளூர்ல தெற்காந்திரா வரைக்குமே கனமழை கொடுக்கும். ஒரு நிகழ்வு தென் தமிழகத்தில் அமைந்து தெற்காந்திரா வரைக்கும் கரையை கிடக்கும் கனமழை கொடுக்கும். இதனால தென் தமிழகத்திலும் கனமுதல் மிக கனமழை, டெல்டாவிலும் கனமுதல் மிக கனமழை, வட மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை. இது வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய பேருக்கு புரியாது. இந்த நமக்கு வந்து குமரிக்கடல நிகழ்வு வந்தாதான், மன்னார் வளைகுடாவில் நிகழ்வு வந்தாதான் மழையை கொடுக்கும். இங்க புரவி புயல் மாதிரி திரிகோணமலையில கரையை கடந்து அந்த பக்கம் நீடித்ததுன்னா நம்மளுக்கு பெரும் அளவுக்கு மழை இருக்காதுன்னு நினைக்கிறீங்க. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியே நான் வரலாறு எடுத்து பாருங்க. நம்மளுக்கு எப்பயுமே புயல்கள் இலங்கையை கரையை கடக்கும் போதே அந்த ஆன்டி கிளாக் வைஸ் விண்டு பலமா வரும்போதே நம்மளுக்கு அளவு கடந்த மழையை தென் மாவட்டங்கள் பார்த்துருக்கு. ஸோ இந்த வருஷம் எல்லா தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களும் இந்த FENGAL புயல் மட்டும் இப்ப வரக்கூடிய இந்த பேட்டர்ன் இப்ப இசிஎம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு இந்த இசிஎம் டபிள்யூ விண்டியில இருக்கு, அவைலபிள் இருக்கு. நீங்க ஒண்ணு இல்ல, விண்டி ஆப் ஓப்பன் பண்ணி நீங்க ஃபர்ஸ்டா பார்க்கலாம். அவங்க சொல்ற மாதிரி அந்த மாடல்ஸ் மாதிரி நடந்ததுன்னா தமிழ்நாடு மிக மிக கனமழை பெற்று வரலாற்றுல இல்லாத ஒரு சாதனை அளவாக ரெக்கார்ட்ஸ் படைக்கிறது உறுதி, உறுதி, உறுதி. எல்லா இடங்களிலுமே இனிமே தான் ஏரி குளங்கள் நிரம்ப போகுது. எல்லா இடங்களிலுமே இப்போ தான் நீர்நிலைகள் நிரம்ப போகுது. ரொம்ப கவனமா இருங்க. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக லீவ் வரப்போகுது. தொடர்ந்து மூன்று புயல் சின்னங்கள் இருக்கு. இந்த வருஷம் இதை விட சிறப்பாக டிசம்பர் இறுதியிலும் பருவந்தவறிய மழைகள், ஜனவரி பிப்ரவரியில பருவந்தவறிய மழைகள், பொங்கல் காலகட்டங்களில் தென் மாவட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீவிர நிகழ்வு, பொங்கலுக்கு முன்னாடி ஒரு தீவிர நிகழ்வு, டிசம்பரில் தீவிர நிகழ்வு, இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வும் தீவிர நிகழ்வு. இனிமே மழை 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 அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்ல, ரெண்டு பக்கத்திலும் பயங்கரமான வெப்பநிலை, சாதாரண வெப்பநிலை கிடையாது. ஒரு இருபத்தெட்டு டிகிரி இருபத்தி மூணு டிகிரி இருந்தாலே அளவு கடந்த நிகழ்வுகள் வரும். இப்போ ரெண்டு பக்கமும் சரிக்கு சமமான வெப்பநிலை, அது குறிப்பா முப்பது டிகிரி சரிக்கு சமமான இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. முப்பது டிகிரின்றது ஒரு டிகிரின்றதே கூடுனாலே அந்த பகுதியில வெள்ளம் வரப்போகுதுன்றது அர்த்தம். நம்ம பகுதியில வந்து முப்பது டிகிரிக்கு மேல இருக்கு. ராஸ்பின் வேவ் கரெக்டா வரும், எம்ஜிஓ கரெக்டா வரும். ஏன்னா வெப்பநிலை, நான் ஒரே ஒரு விஷயத்த ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், இந்த வருஷம் வெப்பநிலை இருக்கு. வெப்பநிலை இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நம்மளை தேடி வந்துடும். வெப்பநிலை இல்லைன்னா எதுவுமே நம்மளை தேடி வராது.
வெப்பநிலை இல்லைன்னா எம்ஜிஓ வராது, ராஸ்பியன் வேவ் வராது, கெல்வின் வேவ் வராது. ஒருவேளை வெப்பநிலை இருந்தால் எல்லாமே தேடி வரும். இப்போ நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு இதான் நம்மளுடைய இன்னைக்கான இயற்கையுடைய நடைமுறை. வெப்பநிலை அதிகபட்சமாக இருக்கும்போது எல்லாமே தேடி வந்துடும். வெப்பநிலை இல்லாத பட்சத்தில் எதுவுமே வராது. ஸோ இந்த வருஷம் வெப்பநிலை சர்வ சாதாரணமாக இல்லை, முப்பது டிகிரி என்கின்ற அளவில் தமிழ்நாட்டுக்கு இரு பக்கங்களும் சூழப்பட்டு காணப்படுகிறது. அப்படி இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்தே தீரும். வர இப்போ வரப்போகிறது. இன்னையிலிருந்து ஏற்கனவே தீவிரமான வடகிழக்கு பருவமழை தொடங்கியாச்சு, மழை தீவிரமடைந்தது. இதில் அன்எக்ஸ்பெக்டட் ரெயின். இன்னைக்கிலிருந்து மழை தீவிரமடைந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டங்களில், தூத்துக்குடி மாவட்டங்களில் நாளை நாளை மறுநாள் அதிகப்படியான மழை எதிர்பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய நாட்களையும் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் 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 மழையாக மட்டும் இருக்கும். அப்பப்போ நம்ம ஏதாவது அப்டேட் இருந்தால் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.